முதல்ல யாரு வாழ்த்தனா?
நான் தான் வாழ்த்தினேன்.
நான் வாழ்த்திய பிறகுதானே நீ வாழ்த்தனா?
ஆ, இப்ப நான் எதுவுமே சொல்ல, நல்லா இருந்தா சொன்னேன்.
நீ எதற்காக முதல்ல வாழ்த்தின? நல்லா இருந்தா சொன்ன.
ஆ,
நான் வாழ்த்திய பிறகுதான் நீ வாழ்த்த வேண்டும் முதல்ல.
யாரு வேணான்னாங்க? வாழ்த்த வேண்டித்தானே.
டேய், நான் தான்டா முதல்ல வாழ்த்தன, நீ எதற்காக அதற்குள்ள வாழ்த்தனன்னு கேட்கிறேன் இப்பொழுது.
ஆ, ஏங்க என்னங்க நல்லா சொன்ன ஒரு குத்தமாங்க? அறம் நல்லா இருக்கிறியம்மா?
நமஸ்கார் ராஜா, நல்லா இருக்குப்பா.
ஏம்மா ஐயா பாக்கணும் உத்தரவு புறப்பட்டு விடுவேன் ஐயா.
டேய், எங்கடா அவருடைய மனைவி சுகுணா தேவி அழைத்து வர சொன்ன?
ஆ, இப்பதான் அம்மாண்ட போய் வரேன்.
டேய், என்னடா சொல்ற?
ஆமாங்க, நீங்க சொன்னீங்க, நீங்க சொன்ன உடனே அம்மாண்ட போய் வரேன்.
டேய், அழைச்சிட்டு வர சொன்ன எங்க?
ஓ அம்மா பேமானி,
டேய், மகாராணிடா, மகாராணிடா பாவி.
அம்மா மக்கராணி, அப்படியாணி.
அத்தா அமருங்கத்தா.
வரவேண்டும் சுகுணா தேவி, வரவேண்டும்.
அத்தா, இந்த சாமிய போல பூமிக்குள் இங்க யாரு?
ஓ
இந்த சாமிக்கு தானே நாட்டில் நல்ல பேரு.
வாழ்க வாழ்க சுகுணா தேவி, வாழ்க.
இந்த சாமிய போல பூமிக்குள் இங்க யாரு? இந்த சாமிக்கு தானே நாட்டில் நல்ல பேரு. என் சாமி இங்கே நீ வந்துடுவார், நல்வார்த்தை நீ சொல்லிடுவார். இந்த மண்ணுக்கு விண்ணுக்கு சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு? ஏ மன்னவன் பேரு.
என்னடா அது? டேய்,
உன்ன படைத்த இறைவன் அவன் என்ன படைத்த தலைவன். உன்ன படைத்த இறைவன் அவன் என்ன படைத்த தலைவன். நண்ப வந்த பொழுது நண்ப சேர நமக்கு என் சாமி இங்கே நீ வந்துடுவார், நல்வார்த்தை நீ சொல்லிடுவார். இந்த மண்ணுக்கு விண்ணுக்கு சம்பந்தம் உண்டு சொன்னது யாரு? மன்னவன் பேரு. அத்தா, இந்த அன்பு மனைவி ஆசை மனைவி சுகுணாதேவி வணங்குகிற மனதார வாழ்த்து வத்தார்.
டேய் டேய் முட்டாள், முதல்ல யாரு வாழ்த்தினா?
ஆ நான் தான் வாழ்த்தினேன்.
நான் வாழ்த்திய பிறகுதானே நீ வாழ்த்தினா.
ஆ இப்போ நான் எதுவுமே சொல்ல, நல்லா இருந்தா சொன்னேன்.
நீ எதற்காக முதல்ல வாழ்த்தின? நல்லா இருந்தா சொன்ன.
ஆ
நான் வாழ்த்திய பிறகுதான் நீ வாழ்த்த வேண்டும் முதல்ல.
யாரு வேணான்னாங்க, வாழ்த்த வேண்டித்தானே.
டேய், நான் தான்டா முதல்ல வாழ்த்தின, நீ எதற்காக அதற்குள்ள வாழ்த்தனன்னு கேட்கிறேன் இப்பொழுது.
ஆ ஏங்க என்னங்க நல்லா சொன்ன ஒரு குத்தமாங்க? நல்லா இருந்தா சொன்ன, வேற என்ன சொன்னேன் நானு? சரியான தள்ள ஒரு பெரிய கொல்ல ஆகுதா?
நீயா?
ஏன் நீ வாழ்த்த வேண்டித்தானே?
டேய், அதற்குள்ள என்ன அவசரம் உனக்கு?
ஆ ஆமா.
ஏண்டா டேய் இங்க வா.
ஆ ஓ
ஆமா, எனக்கு கணவர் மன்னரா நீயா?
யார கேக்குற?
டேய், என்ன சந்தேகமா உனக்கு?
உனக்கு கேட்கிறா?
ஏங்க என்னங்க நல்லா சொன்ன ஒரு குத்தமாங்க?
முட்டாள்.
ஏன் நீ வாழ்த்த வேண்டித்தானே? மானான வாயை பொந்து உக்காங்கிற.
சுகுணா, இன்று போல என்றென்று நூறாண்டு காலம் சிரித்த முகத்தோடு வாழ்ந்திருக்க வேண்டும் என்று என் மனதார உன்னை வாழ்த்துகிறேன் சுகுணா.
ஆ இப்ப நான் என்ன சொன்ன? நாசமா போன வாழ்த்துனேன், நல்லா இருந்தா வாழ்த்துனேன், நாசமா போன வாழ்த்துனேன்.
நாசுவா போனன்னு தான் நடிச்சுங்கிறே நீ.
ஏங்க நல்ல ஏங்க என்னங்க சரியான மென்டல் பழகுது.
டேய்
யார்? ஏய்
நல்லா இருந்தா சொன்ன, அதுக்கு போய் என்ன அவ்வளவு கோவப்படுற?
எழுந்துடா, எழுந்துடா.
பேசுங்க.
என் மனைவியை அழைச்சிட்டு வர சொன்னேன், அழைச்சிட்டு வந்துட்டேன்.
ஆ
இனிமேல் உனக்கு இங்கு வேலை கிடையாது. நானும் என் மனைவி சில குடும்ப ரகசியங்களை பேச போற, நீ இருக்க கூடாது. நான் வர வர சொன்னால் மட்டும்தான் நீ வர வேண்டும்.
ஐயோ வேலை இல்லையா?
ஆமா
என்னங்க திடீர்னு சொல்லிட்டு புசுக்குன்னு?
ஆமா, வேலை கிடையாது.
வேலை கிடையாதா? இப்போ உங்க ரெண்டு பேர் தான் இப்போ புல் வேலையா?
ஆமாண்டா, போடா.
எனக்கு வேலை இல்லை. நான் என்ன பண்ண போறேன்? வேலை இல்லை. அம்மா ஐயா அவர் வேலை சொல்லிட்டாரு.
என்னடா? ஆமாடா ராஜா.
நான் இனிமே வேலை நான் ஊங்காட்டு செய்யறேம்மா.
டேய் என்ன?
டேய், வேலை இல்லடா, போடா.
என்ன வேலைன்னு சொல்லிட்டா விட்டு போங்க, நான் அம்மாவோட செஞ்சுக்கிறேன் வேலையை.
டேய்
டேய் என்ன வேலை செய்வேன்?
அரண்மனை வேலைம்மா, நீ சொல்ற வேலையை நான் செஞ்சு கிடப்பேன்.
மூதேவி.
டேய், அர உர்றாத உர்றா.
வேலைங்க அம்மா சொல்ற வேலை ஏறானா எடுக்க போறான், புடுறானா பிடிக்க போறான், தூக்கனா தூக்க போறேன், வைனா வைக்க போறேன்.
டேய் எங்க
பொருளுமா பொருளுமா ஒரு பொருள்.
எதுவும் நீ தூக்க தேவையில்ல வைக்கிது, போ
என்ன பண்ண போறேன்? ஏம்மா போன் போடு ஐயா, போயிட்டு போய் ஐயா போயிட்டு போய் போன் பண்ணு,
போடா. வேலையே இல்லை உனக்கு.
போன் பண்ணுமா?
எதுக்கு?
நான் வந்து செஞ்சுட்டு போறேன்.
டேய், என்ன செஞ்சுட்டு போற?
வேலைங்கடா என்ன என்ன அரண்மனை வேலைங்க, போன் பண்ணுமா.
டேய் என் நம்பர் தெரியாதே?
ஆ கடவுளை வீட்டு நம்பர் தெரியாத?
தெரியாதுடா.
அந்த நம்பர் பண்ணு, வீட்டு நம்பர் ஜீரோ ஜீரோ ஒன்று.
என்ன நம்பரு?
டேய், அடா பாவி, எந்த போனுக்கு ஜீரோ ஜீரோ ஒன்னு மூணு நம்பர் வருது?
ஏங்க பணம் கொடுத்து வாங்கி வச்சுக்கிறேங்க. இப்போ ஒரு வண்டி வாங்கினா பிடிச்ச நம்பர் போடல போடல, அது மாதிரி வாங்கி வச்சுக்கிறேன் நான்.
ஆ,
அது பண்ணும்மா ஜீரோ ஜீரோ ஒன்று.
சரி போட பண்ற போட. டேய் போடா போடா
ஒன்னும் தேவையில்லை, போ போடா.
போய் வரமா?
போடா.
ஆ போய் வரேன்னா ஐயா சூடாகிறாரு, நான் அப்புறம் வரேன்.
போயிட்டடா ராஜா.
டேய்
சரி போயிட்ட.
ஆ ஐயா போயிட்டு பேர் ஒரு மிஸ்டி கார்டு கொடு, பேலன்ஸ் நான் போட்டு விடுறேன்.
போடா, வரவே தேவையில்ல நீ போடான்றல. டேய் போடா.
சுகுணா, நாம் இருவருக்கு திருமணம் நடந்து எத்தனையோ ஆண்டுகளை உருண்டாடி விட்டது.
சொல்லுங்க.
தன்னன் தலைமையில் இது போன்று நாம் இருந்ததே கிடையாது.
ஆமாங்க.
இப்போது
ஏங்க என்ன வேலை நோக்குங்க, என்ன வேலை நோக்குங்க?
இல்லையா நான் அனுப்பிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
நாங்க வெங்காயம் வெட்ட போறோம்.
ஏம்மா நான் தோல் ஊசி தரேம்மா.
ஒண்ணு தேவையில்லை,
டேய்
நீங்க எவ்வளவு நேரம் நீங்க ஊசி கிடப்பீங்க?
நாங்களே உரிச்சுக்கிறோம் போடா.
வெங்காயம் வெட்டுறவங்களுக்கு தோல் இருக்கிறது எங்களுக்கு.
மூணு.